10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு அடுத்த கட்டமாக நடிகர் விஜய் இன்று கல்வி விருதுகளை வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுமே மைக்கை இழுத்த விஜய் 2026ஆம் ஆண்டு தேர்தல் பற்றியோ இளைய காமராஜர் என்றோ யாரும் அழைக்க வேண்டாம் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார். சமீபத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் மாணவிகளை விஜய் மேடையில் கட்டிப்பிடிப்பது பற்றி மோசமாக பேசிய நிலையில் இன்று நடைபெற்ற விழாவில் மாணவி ஒருவர் அண்ணா உங்களை நான் ஹக் பண்ணட்டுமா என அன்போடு கேட்டு கட்டிப்பிடித்த காட்சிகள் வைரலாகி வருகின்றன. மேலும் மாணவர்கள் வரும் ஜூன் 22ஆம் தேதி விஜயின் பிறந்த நாள் வரவுள்ள நிலையில் அவருக்கு மேடையில் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளாக நடிகர் விஜய் கல்வி விருது விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி வரும் நிலையில் சில கட்சியினருக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அவரது செயல் எரிச்சலை உண்டாக்கியுள்ளது என்கின்றனர். 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்களை பெறும் மாணவ மாணவியர்களை மேடைக்கு அழைத்து பரிசுகளை வழங்கி வருகிறார் விஜய். சமீபத்தில் நடைபெற்ற முதற்கட்ட விருது விழாவின் போது மாணவிகளை விஜய் கட்டிப்பிடிப்பது குறித்து வேல்முருகன் விமர்சித்தது கடுமையான விவாதங்களை கிளப்பியது. மாணவிகள் விஜயை அப்பா என்றும் அண்ணா என்றும் அழைத்து வருகின்றனர். மகள் வயது மாணவிகளுடன் விஜய் கேஷுவலாக நின்று கொண்டு போஸ் கொடுப்பதும் அவர்களின் அன்புக்கு மேடையில் அடிபணிவதுமாக இருந்து வருகிறார். இந்நிலையில் இன்று நடைபெற்ற விருது விழா நிகழ்ச்சியில் மாணவி ஒருவர் அண்ணா உங்களை ஹக் பண்ணட்டுமா என கியூட்டாக கேட்க அதுக்கென்னமா வா என விஜய் கட்டிப்பிடித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்த வீடியோ காட்சிகள் தீயாக பரவி வருகின்றன. இன்னொரு மாணவி மேடை ஏறி பேசும்போது எல்லாரும் ஏதோ இப்போதான் அரசியலுக்கு விஜய் சார் மாணவர்களுக்காக பேசுறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்க அம்மாவுக்கே அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடியே அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸ்கூல் கட்டடிச்சிட்டு விஜய் சாரை பார்க்க போனப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். என்ன எப்போ வேணா வந்து பார்க்கலாம், ஆனால் படிப்பு தான் முக்கியம் என்று கூறியுள்ளார். அவங்க மகள் நான் படிச்சுட்டு இன்னைக்கு தளபதியோட பேச்சை கேட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் என்று பேசியதும் விஜய் அவரது அம்மாவிடம் அப்படியாமா என கேட்டு விசாரித்ததும் வைரலாகி வருகிறது.